நீ நல்லா இருந்தா சாமியே, உன்னை நீ எங்க போய் இந்த மாதிரி ஆக்கின்னு வந்த என் சாமிய?
எந்த நீதியை கேட்காத பலி நரபலி. அதில் எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலாச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறாள் செல்லி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கணக்கு கணக்கு.
என் பொறப்பு போய் கணக்கா ஜனந்தோறும் அடி வாங்கணுமா?
அம்மா.
நீயா எழுதையில என் சாமிய ஐயா கலங்காதே, சூரியன் மறைவாதே. பாட்டு முடிஞ்சு போச்சுன்னா சும்மா டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுக்காங்க. பாட்டு எப்போ முடிஞ்சிச்சு? என்னது சும்மா டொக்கு புக்குன்னு வச்சு கிடப்பா?
டேய், பாட்டு முடிஞ்சா தீர்மானம் கொடுக்கும், அதுதான்டா பொதுவான விஷயம்.
என்ன என் பாட்டு உன்னை கூட சொன்னா?
உம்பாட்டு
ராஜா, அவர் கேள்வி கேட்கறாரு, பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ நீங்க?
Yes, this is my towel துவா.
ஆ
Yes.
வித்துவான்
ஏய், அது இல்ல, தமிழ் துவா.
தவில.
சாதாரணமா என்ன நினைக்காதீங்க நீங்க.
ஆ
பெரிய தவுள் துவா நானு.
அப்படியா?
போயிட்டாரு.
எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பாட்டி எல்லா காலத்துல இருந்தே நாங்க தவுள்காரனாங்க.
ஆ
ஆமா, பின்ன என்ன நினைச்சுக்கிறா?
இப்போதான்
சும்மா பேசினுக்கிறீங்க.
30 நிமிஷத்துக்கு ஒன்று
டேய்,
பாட்டு முடிஞ்சிச்சுன்னா விடணும், கம்முன்னு விடணும்.
போட்டாரு.
நான் சிரிச்சுனே ரெண்டு அதிகமா பேசாத, எனக்கு கோவம் வந்துடும்.
என்ன ஏன் அப்ப நீ உனக்கு கோவம் வந்து எனக்கு கோவம் வர்றது?
அப்புறம் என்னடா சொல்ல வர?
என்ன என்ன சொல்ல மோதி பார்க்கலாமா? ஏய், அதுல மோதத்து கிடையாது, வாத்தியத்துல மோதணும்.
ஆ
எடிட் பண்ணிக்கலாம்.
நான் வாயால சொல்லி நீ கையால செய்யணும்.
நீ சொல்ற, நான் செய்யறேன்.
எதுல
இப்ப என்ன சொல்ற?
வேணாம் விடு, இருக்குதேண்ணா.
வாயால சொல்லுவேன், கையால நீ செய்யணும்.
சொல்றேன்
டீ இருக்கா?
சொல்லட்டுமா?
சொல்றேன். அண்ணா என்ன சொல்ற?
வேணாம்.
ம் ஓகே.
சரியா? தரீடுத்தான் கலாந்தான் ததிமுகத்தான்
இல்லை இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு.
தத்தி தரீடுத்தான்
இல்லை, இப்போ நான்
திகர்ராவ் அப்படியே நகர்ராவ்.
ராஜா, டேய், எந்த மிருதங்க சட்டியில் நக்கர் தானே வருது?
இப்ப வாச்சா, இப்ப வாச்சா. ஓ, இதெல்லாம் கூட்டின நான் கெட்டி கூட்டினா வரும். எனக்கு தெரியாத சவுண்ட் வருதுங்க.
தலைவர் அப்போ கேமரா
கரெக்டாக நல்ல சிக்னல் தான் பண்ணிருக்குது.
ரெண்டு வாட்டி நாங்க சொன்னா விட்டுணும், சும்மா நக்கிங்க.
ஓடுதா அப்புறம்
சார் இப்போ ரெடி ஆச்சு.
சரிமா?
என்ன ப்ராப்ளம்?
திகர்ராவ் நகர்ராவ்.
கரெக்டாக தெரில என்னான்ட்டு.
அப்படியே போய் நக்கின்னு கட்டுறான் நக்கன பையா.
ஒரு டைம் ஆஃப் ஆகி சரியா ஆன் பண்ண.
எங்க சேர்த்துட்டீங்க போ. ஏமா அந்த ரெண்டு பசங்க வந்தானுங்களே வெளியூருக்கு போறேன்னு சொல்லிவிட்டு யாருன்னா பாத்தீங்களா நீங்க? ரெண்டு பேரும் வந்தானுங்களா? ரமேஷ் இன்னொரு பையன் ஒருத்தன் மீச வச்சுருந்தான். அவன் எங்க தான் போனானுங்க தெரியல பாவனுங்க.
ஓ
வாய் மனுஷனு விட்டு போட்டானுங்க. அனாதமே கூப்பிடுறானுங்க.
டேய் கணக்கு
ஏய் கம்பெனிக்காரா பணியில் என்ன வெறியா தர்றேன் எவனா இருந்தாலும் நானே ஆள் இல்லைன்னு தேடி கிடக்குறேன்.
தமிழராவா? டேய் கணக்கு
ஏய் உக்காலே கம்பெனி டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
உக்கால ஓயா. டேய் கணக்கு
யாரா? பூச்சிக்கார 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 பூச்சிக்கார
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்கன்னு தெரியல. அடா போற போச்சே, எங்கேயோ பானை விடுறாங்க வர எனக்கு விட்டுக்கிறான். ஆடா உங்க அம்மா போத்தாரு மண்டியா பாக்காட்டுறான் பாக்காட்டுறான். வாட்டா வந்துக்கிறேன்டா வந்துக்கிறேன்டா. எதுக்கு ஓடுறான்?
எப்படியா எப்படியா பாயா? இல்ல சும்மா நின்னுங்கிறவங்க மேல இசு பாட்டு இசு பாட்டு அடிச்சு கிடக்குறானா?
எங்கேயோ பானை விடுறாங்க வர எனக்கு விட்டுக்கிறான்டா பானை.
ஐயோ வராண்டி மாடு.
யாரு எப்பேர் பட்டவன்?
அடிக்கிறேன்னு சொல்லிட்டாடுறா உங்க அம்மா தாலி அறக்கா.
ஓ,
ஏன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாடுறா
உங்க அம்மா தாலியா அரைக்கவா?
அறகோ.
தாலி என்றால் என்ன?
ஐயோ ஐயோ
ஏமா ஐயோ, தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
அடி நீ போ.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
ஆணு ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றது திருமணம்.
அவன் மாட்டாயா?
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ ஐயோ.
அவன் மாட்டாயா?
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
நீ கூட தானே.
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றதுனாவா? லோடு ஆக்கிறது லோடு
ஓ, லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்குறதுனாவா? லோடாக்குன்னு வெளியே வந்துங்க.
ஓ, லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ
என்ன பிளேடு மாரி அறக்கிறான்டா டேய்.
ஓட்ட மாட்டடான்னு
விளையாடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவை செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
டேய்
வாடா சத்தாண்டா சாகுது.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன சொல்றான்?
டேய், அழைத்தல், டேய் செப்புதல்,
அழைத்தல் என்றால், அழைத்தல் என்றால் என்ன?
செப்புதல் செப்புதல் என்றால்
போடுறா போடுறா
டேய் உரைத்தல்.
உரைத்தல் என்றால்
வாண்டாண்டா போடுறா.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
தலை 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 சொல்லிட்டேன். தேவடியா வலிக்கிறாரு.
டேய் கணக்கு,
ஏன்டா மாட? ஏய் என்னடா நம்மள போய் கணக்குன்றா? யாரா அவன்?
யார தெரியல.
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
அப்படி திரும்பிடா, இந்த பக்கம் திரும்பிடானே.
ஏய் ஆள் இந்த பக்கம் நின்னுக்கிறான். லூஸ் ஆச்சா என்ன?
வட்ட மான எல்லா பக்கம் திரும்புறான்டா.
நான் என்ன
இது நல்லா இருக்கிற அந்த போட்டி.
எங்க எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, நல்லா தலையை பொதாராட்ட வச்சுக்கிட்டு சத்திர ஜமீனா.
டேய், உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு முட்டத்திலிருந்து புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
கேட்டு
அப்படி வருகிற நேரத்திலே நமது குருமகோன் பைரவர் கருத்திருக்கிற மந்திரைக்குலை கரத்தொட்டு என்று உரைத்தார்.
நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது.
ஏ சாமியே, நீ நல்லா இருந்த என் சாமியே, உன்னை நீ எங்க போய் இந்த மாதிரி ஆக்கின்னு வந்த என் சாமியே?
இதுதான் முனியாண்டி விலாசம். இது பரோட்டா மாவை பேரா போய் சாமி புட்டு.
ஏ புடிட்டாங்க, புடிக்கிறதுக்கு தானே இடம் நல்லா இருக்குது. ஒருபட்ட கை பட்டுக்குதுறாங்க.
உருவம் மாறினா கூட பரவாயில்ல, தலையை பாடுறா எந்த பேர் சிக்குது.
ஐயோ ஐயோ
பாம்பு அரண உள்ள போச்சுன்னா கூட வெளியே வரத்துக்கு வழி தெரியாது பழுக்குது.
தலையா
எப்படியும் சலூன் கடைக்கு போனா 1000 ரூபாய் கேட்பாங்க கட்டிங் பண்ணோம்.
உன்னை அச்சுன்னா வச்சுக்கோ 1000 ரூபாய்.
என்னடா
இப்பெல்லாம் 1000 ரூபாய் கிடையாதுடா. கட்டிங் பண்ணணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும், மூஞ்சி கிரீம் போடணும், தலைக்கு ஜெல்லு போடணும்.
கிருமிங் பண்ணோம்,
எப்படி பார்த்தாலும் 4 3 5 9 3556 ரூபாய்.
4 3 5 9 3500 ரூபாவா?
அடியில் 4 3 5 9 3500 ரூபாய்.
4 3 5 9 3000.
மற்ற எனக்கு தெரியாதா
ஏ 3500 ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
என்ன பண்ண எப்படி
ஒன்னு அப்படி செய்யலாமா? எங்கன்னா காஞ்சி பணவாழை இருக்குதா பாரு, எட்டாந்து தலைமையில போட்டு கத்த வத்து குத்தி கீச்சு வச்சோம்னா அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பரு பருன்னு சொட்டியத்துல பூ வச்சா எல்லாம் அப்படி தல்ல.
தலை எப்படி தலை
ஆமா, நான் வெள்ள பண்ணிய பணம் வர போட்டு தீர்த்துட்டா உங்களுக்கு ஆளுக்கு 2 2 கிலோ கொடுக்கணும்.
சொன்னானே சொன்னானே இலகாரமாக்குறேன்னு நான்.
ஏன்டா டேய், ஏன்டா கலக்குறோம் வெளுக்கிறோம், திரும்பிப்பார் யூடியூப் சேனல், விடிவெளி யூடியூப் சேனல் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா
எதுக்கு நான் அந்த ஒரு வார்த்தையை மறைக்கிறேன்? சொல்லிடுறேன்.
என்ன சொன்னானே அவனை போயிட்டுனா என்ன சின்னுக்கிறீங்க?
இந்த மந்திரைக்குள்ள கருத்தொட்டு எடுத்த ஏன் உருவப்பட்டு மாறியது.
ஐயா வாய்பதி ஓய்
அந்த நேரத்தில் கேட்டு இந்த மந்திரைக்குள் கட்டுப்பட்டவர் யார் என்று உலகால நாயகி 7 அவதாரத்தை தலை சிறந்தவால் செல்லியம்மனே கட்டுப்பட்டிருக்கிறார்.
செல்லியம்மனை கட்டுப்பட்டு இருக்கிறார்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு பெயரை மாற்றமைத்து விட்டார்.
ஏய் என்ன பேருங்க?
சந்திரசேகர் ஜமீனார்தனால் இந்த மதுரைக்குலை கரத்தொட்டு எடுத்து அகர் உருவப்பட்டதார். இந்த முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் பெருத்திருக்கிறார்.
நைனா.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனிதர் வேண்டும்?
ஏய் வேகமா போனா செத்துருவேன்.
என்னடா வேகம் போல செத்துருமா
ஆமாங்க, மேல் மலையாளம் போன உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
பேர் கேட்டாரு.
பேரை கேட்ட உடனே நம்ம பேரு ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு போய் எனக்கு குரு துரோகம் செஞ்சுனா நீ எங்க இருந்தாலும் சரி உன் உயிர் உள்ள செடி எங்க புடுங்கினா நீ எங்க செத்துருவ சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் நீராட போன நேரத்துல மந்திர கோலே தெரியாது எத்தாந்து இருக்கும். வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அப்படி என்றால்
உலகத்துல மந்திரவாதி ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும், அவன் இருக்கக்கூடாது.
அப்படியா?
தடி பையனை காலி பண்ணு.
கோவிந்த சாமியும் கந்த சாமியும் மந்திர கோல காவலாக வைத்துவிட்டு தனாக சென்று நீராடி விட்டு வந்து விட்டீர். மந்திர கோலை எடுத்துக்கொண்டு அன்னை பகவதி வணங்க வேண்டாம். அம்மா தாயே!
நெருப்புடா, நெருங்க முடியுமா?
சரக்குடா, சைனீஸ் இல்லாத குடிக்க முடியும்.
பருப்புடா வேவாத கடைய முடியுமா? பாம்
அது கூட இந்த விளையாட்டு நல்லா இருக்குதுடா மச்சான். 2014 நியூ விளையாட்டுடா இது.
வரலாடா.
இது 2024 நியூ விளையாட்டு சூப்பரா இல்ல? மச்சான் டெய்லி நீ கிடக்குறா நீ. சும்மா சும்மா வாய் விடுவாய் சும்மா
இதெல்லாம் பண்றானே அப்படின்னு தப்பா நினைக்க போறீங்க. தம்பி போலதான் அது.
சும்மா அதெல்லாம் அப்படிதான் விடு.
வீட்டுல அமைதியா இருக்குதுங்க பாரு என்னென்ன பண்ணுது.
மானங்கட்ட பாஸ்.
மானங்கட்ட ஊருக்கு போறிவேன்.
ஆமா ஆமா.
டேய் கந்தசாமி, என்னடாவா?
ஏய் என்னடா?
டேய் குருமகாண்டா,
ஏய் நானே குரு, அவன் எனக்கு சிசிண்டா.
நீ குருவா?
வத்தா ஏடா கூடமா பேசுனா பழுக்கு பழுக்குன்னு வியா.
ஏய்
வத்தா நாளை பின்ன வெளியே வரும்போது யாருன்னா பெரியவங்களை கூட்டினோடா.
ஐயோ
ஏடா கூடமா வந்து மாட்டிக்கின்னு வத்தா கொத்த வாங்க போற.
டேய்
வாடா தண்ணி சாப்பிட்டு அட்றவன.
தல, இப்போ உன் மேல அடிட்ட சாமானா இடிட்டா
ஆ
டேய் இருடா இருடா,
மொத்த ஓர பேசினீரா உங்களை அடினு வச்சு காது கவட கவடணும். பெரியப்பெல்லாம் வீட்டுல மட்டும்தான் மரியாதை, இங்கெல்லாம் மரியாதை கிடையாது. உங்க மேல வாஜா திட்டுவாரு கேட்கலாம். ஏய் உங்களை அப்படியே ஒரே அடிட்டான் அடி எடுக்கிட்டா
தலை கவனி தலை உச்சா போயிட்டு இருக்கிறான். யூரின் துமல் ஹெவியா வருதுடா.
நேற்று என்ன பரகிறானுங்கிற உங்க அம்மா என்ன பரகிறானுங்கிறா குத்துரு குத்துரு. ஏய்
வித்துட்டு அவங்ககிட்ட ஏன் கேட்குறான்? அவனுக்கே பத்தாது.
போட்டு தள்ளிடுவான் உன் அக்காலா ஓய்.
கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறம்பா, அங்க போனான்னா அந்த மூச்சுக்கல.
ஏய் மூச்ச பக்கத்துலா பக்கத்துலா உங்க அம்மா
ஏய் தலை அலறா தலை அப்படியே நிக்கிறான் பாருடா.
பயப்படுறான்டா பாய்.
டேய் மண்ணு மேல ஆயிரம் பேரி பாருங்கடா.
நாங்க வீட்டுள்ள வாழ்வோம் போட.
வீட்டு உள்ளவா மண்ணுக்கு உள்ள போவாதீங்க.
ஏய் மொத்த மண்ணு உள்ள போற எந்த உள்ள போற அதெல்லாம் கேட்டாங்களா?
டேய் எங்கடா பாருங்க, மந்திர யாரா எத்தவன்?
ஒண்ணு அடிச்சுடுவேன்.
வரார் பார்.
டேய் கோவிந்தா, நன்றி கட்ட பயலே, நயவஞ்சகனே, படுபாவி மோசக்காரா, மலமான செடி யாருடைய செடி என்று கேட்கும் பொழுது ஏன் மனதுல சந்தேகம் ஏற்பட்டது அப்பா. கடைசியில என் உயிருள்ள செடி வேறோடு விழுங்கினால் என் உயிர் போயிடும் நான் சொன்னது கேட்டு உயிருள்ள செடி எத்தந்துட்டியா? ஏய், உங்கள் மூவருக்கு நான் உயிர் மந்திர கோலையும் அந்த செடி எங்கிட்ட கொடுடா.
ஏய் பேசாதடா, உங்க அம்மா ஓர பேசுறேன் தல. அடி
குருவே, இந்த மந்திர கோலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக சிரமப்பட்டிருத்து இதை பார்த்தீங்களா? தங்கள் உயிரை பரிசு செடியை வேறொரு பிரிவு வந்திருக்கிறது.
ஓடிய.
இதில் அனிம பக்கிக்கல்கள் சொல்கிறது.
ஆமா ஓடியே.
இப்போத பார்.
சாவடி மொத்த எத்தனை பாக்கி குடிப்பான் எப்படியா போயா.
போறா போறா வாய் மேல ஏட்றா.
ஒண்ணு மூணு குத்தா பத்தாது, இன்னொன்று குடுக்கணும் இன்னொன்று குடுக்கணும். மக்கால ஒண்ணு ரொம்ப ஆத்திரம் வருதால நம்மளுக்கு.
பெரியப்பா உங்ககிட்ட பாக்கெட்டு கேட்டு வாங்கி குடிச்சான்.
பின்ன என்ன பண்ண வாயினா சொல்லியிருந்தாமானா அது லட்சம் சாக மாட்டான்.
அட மானங்கட்ட பசங்களா, நீ தான் வாங்கி கொடுக்குறவன். ஆ
இப்ப பாரு ட்ரீட்மெண்ட்
பண்றா.
ஏய் கடைக்க, ஏய் என்னடா இது நாத்தடிக்கியா?
ஓ ஆமா. ஏய் பின்ன குசு விட்டா நாத்தடிக்காத மணக்குமா?
ஆடா பாவி,
காலி பண்ணிட்டு மாறான்.
அச்சு தள்ளிட்டா பாய்ங்க.
அன்னையெல்லாம் கலாச்சம் தமிழையா.
என் குச்சியில செத்துருப்பான் பெரிய பையன்.
பாய்
4 படி அடிச்சு உளுத்த மாதிரி ஊற சேர்ந்த உள்ள போடு. குச்சிக்கு ஆட்டுறான். காலத்துமே இட்லி சுட்டு பூசணிக்காய் குழம்பு வச்சு சாப்பிடு, சும்மா டேஸ்டா இருக்கும். குச்சி இட்லி
ஆமா,
இட்லிக்கு பூச்சி
நல்லா இருக்குதானே?
அவங்க வீட்டுல காம்பினேஷன் அதான்.
ஆமா.
ஏன்டா டேய், அரிசி ஊற வச்ச போடுறா. நீ ஆட்டி கொடுத்தனா பூசணிக்காய் குழம்பு வச்சு தொட்டா கோயிசாமி குடு.
ரோஜா ரோஜா ரோஜா.
போடு போடு.
டேய் குருமா கிழக்கு முடிவு வந்தது.
ஏ ஆமா.
ஏன் மனைவியை சந்திக்க வேண்டும்.
ஏழமகே வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது. பார்த்துப்பிட்டா பார்த்துப்பிட்டா பெத்தமனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்குவாரே.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ இது நம்பி தானாக வளர்ந்த மரம் எனக்கு தாயாரு தந்தையாரு.
சுரக்கிற உத்துக்கு யாரோ வச்ச தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூரம்மா.
இறைவா, வெளியூர் சென்று வருகிற மருந்தை என்று உரைத்து விட்டு சென்ற என் கணவனை காணவில்லை. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். அவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டு துடியா துடிக்கிறது. என்னங்க
கண்ணே மருதாகி
அத்தா, ஐயோ அம்மா, அம்மா, இது தொடர முடியடியோ.
தொடர்ந்து நானா கண்ணை மருதாகி நான் யாரென்று திருவிழை நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
டேய், என் கணவர் நீயா? என் கணவருடைய அழகென்ன அறிவென்ன மனம் என்ன குணம் என்ன எவ்வளவே அழகா இருக்க.
எங்க போய்
அப்படி என்றால் நம்பிக்கை வரவில்லை. இப்போ ஒருவர் நம்பிக்கை
இன்பமே கேட்பின்
உந்தன் என் இதய கனி
மழலை கிளியின் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
நீ
சவுண்டு கேட்டுருக்குமே.
ஆடிய பாடல் ஆடிய நாட்டியம்
ஊரை சுத்தி ஊரை அடிச்சிட்டு இருக்குது.
கரும்பு ஏற்றிட்டாங்களே, ஃபீல்டு ஓவர் பொழுது ஓவர் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. சுகர் மில்லுக்கு நவுந்துக்கின்னு போகுது.
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச விட்டு கொடுங்க சுகர் மில்லுக்கு.
கல்யாணம் முடியா?
கல்யாணம் முடிப்பாங்க.
ஆ என்ன கேட்டா என்னம்மா?
ஐயோ கரப்பூண்டியா பக்கத்துலேயே கிடையாது, எனக்கு தெரியல என்ன பூண்டின்னு.
ஆ வார
போட்ட
கணக்குமில்ல எங்க வருஷத்துக்கு ஒரு முறை வரேன்.
ஊர் பக்கம் அப்பப்போ வந்து எட்டி பார்த்தா தானே.
டவுன்ல போயிட்டாங்க தெரியும்.
ஆமா கணக்கமில்ல அப்படியா?
இது மேலே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வாமா. ஆ
ஏமா நீ என் கணவன் நீ மட்டும் கணவன் எங்க?
தோந்திருக்கிறார். என்ன என்னம்மா தாலி கட்டினவர் போய் அபயம் பண்ற?
யார் இவனா? நம்ப முடியல, நம்ப முடியல.
ஐயாத்தம்மா வண்டி நல்லா தான் ஓடிட்டு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
ஐயோ
பட்டறை எடுத்து விட்டு வெட்டிக்கிட்டு டிக்கெட்டு போயிட்டுக்க எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி வச்சு.
ஆமா, நான் பாய் அம்பாசிடர் காரு ஏத்த விட்டு அப்சைக்கு மாடையா.
என் கணவர் விடுதானே?
அவரே தான், அவன் இல்லம்மா.
என்னங்க ஐயோ தூள் போட காட்டுறாங்க.
ஏய் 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 ஏய்,
ஏய் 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 என்ன அறிவு இல்லை உங்க மூளை அச்சுன்னு வச்சுக்கா.
உருவம் மாறினா கூட அவன் புத்தி மாறுதா பாடுறா.
டேய்
மார்கழி மாசம் போய் சேர்த்து இந்த மாசம் கூட அந்த மாதிரி இருப்பா.
ஏண்டா
பையன் மாசத்துல கூட இருப்ப இந்த மாதிரி.
டேய் ஏண்டா வெளியூர் தலக்கத்துல கட்டிப்பிடித்த சமாரம் நேரம் அதே மோர் தெரியுது
அது ஒன்னும் இல்லை, அவன் உள்ள இருந்து வரும்போது நாலு பழம் சுத்தி உள்ள கட்டி வந்துக்குது.
மாடு என்னை மருதாகி.
அவுத்து
ஆமா ஏண்டி இது
என்ன வர சொல்லட்டுமா?
ஆ செய்ய
நிறை மாத கல்படி.
டேய் டேய் டேய், நீ வாழ்க்கை குணத்தில் இருந்தோம். அந்த அருணால் இருந்தால் இப்ப நிறைவாக இருக்கிறார்.
ஆமா கேளு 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 கேளு.
நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும். என் குழந்தை என்ன செய்கிறான்? உள்ளே இருக்க வேண்டிய குழந்தை குவா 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 குவான்னு கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாது, குள்ளேரி மாரியா கத்தா.
யாரா அவன்? டேய் மீண்டும் செவி கொடுத்து கேட்க.
மறுபடியுமா
டேடி
பாரம்பா.
டேய் டேய், உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
எந்த வாத்தியார உள்ள சொல்லி கொடுத்துருப்பான்? எந்த வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பான்?
என்னதான் 2024 கூட என்னப்பா வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுது. அது உன்னை டாடின்னு கூப்பிட்டுருக்காது, போடா கேடி.
யாரா அவன்?
பிரின்சிபல் ராஸ்கல் உன்னை பார்த்து
என்னங்க இவன் என்ன நாம் போட்டுங்கிறான், மேல குள்ளா போட்டுங்கிறான், காதுல பூ வச்சுக்கிறான்.
நீ எந்த இதில் தான் அப்படியா?
நான் பலாப்பட்ட கோத்திரம். ஆமாம். ஏன் உன்னை பார்த்தா கூப்பிட்ட தாடின்னு, என்ன பார்த்து கூப்பிட்டு டாடி.
எனக்கு பிறகிற குழந்தை எப்படா?
சிந்தாடி.
என்னங்க எதை கேட்க வரீங்க?
நிறைவாக இருக்கிறாய்.
ஆமா,
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டது.
இருக்கிறது ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு மாங்காய் வேணுங்க.
டேய்
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிட போல ஆவலாகும்.
மாசமன ஆஜகடா அம்மா கூட்டின்னு வந்தா மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் சாப்பிட்டு கீழே வந்து செத்து போட்டுமே.
ஏத்தி விடு.
என்னங்க எனக்கு முட்டை சாப்பிட வேணும்.
டேய் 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 டேய், என் மனைவிக்கு முட்டை சாம்பல் வேணுமாண்டா?
சோறு
தலைவர் ஐயா வீட்டுல
தலைவர் வீட்டுல.
அங்க சாம்பல் இருக்குமா?
என்ன இருக்கா?
அம்மா கூட்டின்னு வந்தா ஒரு சொறி சொறி கொண்டாரு.
என்னங்க எனக்கு இப்போதாங்க முக்கியமான ஆசை, எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
என்ன? டேய் டேய் டேய், படி பொய்கிறது. ஏன் மனைவியார் குளிர் தாங்க முடியவில்லை, ஆகினால் பசி தாங்க முடியவில்லை, ஆகினால் டீ பிஸ்கட் வேண்டாம்.
மில்க் பிஸ்கட். ஏ ஆமா,
டீல தான் பிஸ்கட் தோண்டி சாப்பிடுவாங்க, அதுல நம்ம தோண்டி சாப்பிடுவாங்க.
அவன் சாப்பிடுவானா இல்லையோ?
அவன் சாப்பிடுவான் போலக்குது. நான் ஓய்வு எடுக்கிறேன்.
நீ சென்று போய்விடு.
என்கிட்ட
டேய் அதனால
மெல்ல மெல்ல நடந்து போமா, இல்லைன்னா ஆபத்துன்னு ஆகி போடும்.
டேய், இருந்தாலும் இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்டவள் உலகாலும் நாயகி செல்லிருந்து உழைத்தேனே. டேய், அது மட்டும் கிடையாதுடா, உன்னிடத்துல உண்மைக்கு மனதிற்கு அது மட்டும் கிடையாது.
என்னங்க
ஏன் கண்முன்னே காட்சி உழைக்க உரைத்தேன். அந்த நேரத்தில் என்ன உரைத்தால் தெரியுமா?
செல்லியம்மன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால்
எனக்கு நரபலி உரைத்தால் உன் கண்முன்னே காட்சி உறுப்பினர் உரைத்திருக்கிறார்.
நரபலி தானே? நுகராம்பரம் வெட்டு
ஆமா, கை கால் யாருன்னா மாட்டோம். நீ
நரபலி என்ற எப்படி இருக்கிறார்கள்?
ரம்யா
நரபலி எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலாச்சங்கர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
சைலர்.
அப்புறமற்ற பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்க உரைத்திருக்கிறது. நீ போய் அழைச்சிட்டு போடா.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சங்க ஒரு சுமந்த பெண்ணா இருக்கணும். கையில வெண்ணையை வச்சுக்கினி ஆயா நெய் கழுகுற.
என்னடா சொல்ற?
இப்ப ஆத்தா கேட்ட நரபலின்னா உங்க மனைவி இருக்காங்களே, உங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்சம் ஒண்ணு.
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிச்சு எத்தனாவது குழந்தை?
டேய், தலைச்சங்கர் சுமந்துருக்கா.
அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தர்ற வெட்டுறா உன் பொண்டாட்டியா.
அந்த போடுங்க.
ஏய், என் மனைவி நேரமணி கொடுப்பேன்.
ஏங்க இந்த பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா 1000 குழந்தை பெற்றுக்கலாம். செல்லியம்மன் கண்ணீர்ல வருவாளா? காட்சி கொடுப்பாளா?
அழைச்சிட்டு வர மனைவியா?
ஓ ஓ தந்தன தந்த தந்தன தந்தன தந்தனா தந்தன
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தார் உண்டோ?
கம்பல்ல நீதான் குண்டு.
உன்னை அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயே நிர்மதகரமாக இருக்கிறாய்.
என்னங்க
ஆகிறால் தாயும் சேயும் சுகப்பிரசவமாக வேண்டும் என்று மனதில் எண்ணி நம் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக நான் வேண்டுதல் வைத்திருக்கிறேன்.
நானும் இதுதானே எண்ணி இருந்தேன்.
ஆடு தானா வந்து தலை கொடுக்குற போ.
என்ன தானே காரணம்?
பைத்தியம் பைத்தியம் லூசு நானு.
தந்தன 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 தந்தன.
தந்தன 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 தந்தன. அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே, நம்ம வழி மேற்காலே.
அம்மா தாயே, நான் வணங்கும் கங்கை அம்மா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறை இல்லாமல் பிறக்க வேண்டும் தாயே.
நெஞ்சா கல்லு என்ன ஒண்ணு விடு.
நீயே எனக்கு துணையா இருக்க வேண்டும் அம்மா. கோவிந்தா மஞ்ச போடவை கட்டி வந்தாளா அந்த நாடு நாடுங்க அங்கமெல்லாம் குழு குழுங்க எங்காலம்மா வராளா, அடி கங்கை அம்மா வராளா, நடுவையாட அங்காளியோட துணையாடி வராளா.
வாராடா வாராடா. கங்கையம்மா எங்கள் கங்கையம்மா செழிக்க வைக்கும் உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் வேண்டும் மரத்தா மாரியம்மா காவல் நீதான் காளியம்மா. கோவிந்தா மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை வர சொல்லிக்க உரிமை மேளம் தானொழிக்க சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அடக்கின்றோம் ஆடி இங்கே வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திரிசூலி துரிசலவாடி அம்மா குலங்காக்கும் தேவி அம்மா மலையனூர் அங்காளி மலையனூர் அங்காளியே.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடகம் மன்றத்தினால் இந்த தெய்வீக புனித கிராமத்தில் தெய்வீக மேடதனில் நடைபெற்றிருக்கும் நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன். இந்த அம்மனால் எங்க இருக்கு, இந்த வரலாறு எங்க நடந்ததுன்னா, இந்த நடந்த காட்சிகளும் நீ நடக்க போற காட்சிகளும் நடந்ததுக்கான சான்றிதழ் ஒன்று அந்த கிராமத்தில் இருக்கு. ஏன்னா நமது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து விழுப்புரம் போற வழியில முட்டத்தூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் எழுந்து அருமந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்லியம்முடைய வாழ்க்கை வரலாறு.